எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். வீக்கெண்டில் எக்ஸிட் போல் வந்ததுக்கப்புறம் மார்க்கெட்ஸு நல்ல ஒரு பாசிட்டிவில் ஓப்பன் ஆகும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துருந்தாங்க. ஏன்னா எக்ஸிட் போல்ஸ் லாஸ்ட் இயர் மாதிரியே தான் வந்துட்டு இருந்துச்சு. அதே மாதிரி மார்க்கெட்டு இந்த வாட்டியும் லாஸ்ட் இயர் மாதிரி ஒரு ரெண்டரை பர்சன்டேஜ்லேருந்து மூணு பர்சன்டேஜ் அப் ஆகும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. அதுக்கேற்ற மாதிரியே நல்ல ஒரு கேப் அப் தான். ஸோ ப்ரீமியம்லேருந்து எல்லாமே வந்து ஆல்மோஸ்ட் லாஸ்ட் இயருக்கு மேட்ச் ஆகி இருந்துச்சு, டேட்டாலேருந்து எல்லாமே. ஸோ அப்படின்னும் போது லாஸ்ட் இயர் மாதிரியே மார்க்கெட்டு இதுவாச்சு. ஸோ ஃபஸ்ட்டு என்ன ஆச்சு அப்படின்னா, லாஸ்ட் இயர் வந்து மார்க்கெட் ஓப்பன் ஆனதுலேருந்து அப்சைடு ட்ரெண்டு பிடிச்சிட்டே இருந்துச்சு. பட் இன்றைக்கி வந்து பெரிய லெவல் அந்த மாதிரி எதுவும் பிடிக்காத மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஸோ மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது இனிஷியலாக ஒரு நல்ல செல்லிங் இருந்துச்சு. அதுக்கப்புறம் மார்க்கெட் ரொம்ப ஃப்ளாட் ஆயிருச்சு. ஸோ ஒரு பெரிய அப்மூவ்லாம் எதுவும் கொடுக்கல. கடைசியில் க்ளோசிங்கில் மட்டும் நல்ல ஒரு பூலிஷ் பொசிஷன்ஸ் பில்ட் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். நாளைக்கும் மார்க்கெட்டு நல்ல ஒரு கேப் அப் ஆகிறதுக்கோ இல்லை ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. பட் நெகட்டிவ்ல போகிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி தான் தெரியுது இப்போ இருக்க கண்டிஷனுக்கு. அதே மாதிரி ஏதாவது எதிர்பார்க்காத மாதிரி ரிசல்ட்டில் ஆக்சுவல் ரிசல்ட்டில் வந்துடுச்சுன்னா பெரிய டவுன் சைடு கொடுக்கலாம். பட் என்ன ஆகும் அப்படின்றது யாராலையும் எதிர்பார்க்க முடியாது. ஸோ கவுண்டிங் அப்போ சின்ன சின்ன வாலட்டாலிட்டி இருக்கலாம். ஸோ நாளைக்கு என்ன ஆகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். பேங்க் நிஃப்டியும் அதே மாதிரி தான். பேங்க் நிஃப்டி வந்து ரொம்பவே புலிஷாக இருந்துச்சு நிஃப்டியை கம்பேர் பண்ணும்போது. ஸோ பேங்க் நிஃப்டி ஓப்பன் ஆனதுலேருந்து நல்ல ஒரு அப்சைடை போட்டுக்கிட்டு போயிட்டு இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் எண்ட் ஆஃப் the டேயில் நல்ல ஒரு அப்பு. நிஃப்டி அப்படின்னும் போது ஆல்மோஸ்ட் மூணே கால் பர்சன்டேஜ் கிட்டே ஏறிடுச்சு. பேங்க் நிஃப்டி அப்படின்னும் போது நாலு பர்சன்டேஜ் ஏறிடுச்சு. பேங்க் நிஃப்டி இன்னமும் நல்லாவே ஏறி இருக்கலாம். ஸோ நாளைக்கு பார்ப்போம் எப்படி ஏறுது அப்படின்னு. நெக்ஸ்ட்டு ஸ்டேடல்ஸு. ஸோ ஸ்டேடல்ஸ் வந்து ஆல்மோஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா எட்நூற்றி நாற்பத்தி நாலு ரூபாவில் இருந்துச்சு. பட் ஓப்பனிங்கே நான் ஆல்மோஸ்ட்டு ஒரு எவ்வளோ டிகே எதிர்பார்த்தேன் அப்படின்னா பாயிண்ட் செவன் கிட்ட நான் டிகே எதிர்பார்த்துருந்தேன். பட் டிகே அப்படின்னும் போது அது பாயிண்ட் செவன் பர்சன்டேஜ்லாம் விட ஒரு பர்சன்டேஜுக்கு மேலே நல்லாவே டிகே ஆயிருச்சு. ஆல்மோஸ்ட் ஒன் பர்சன்டேஜ் கிட்ட டிகே ஆயிருச்சு ஸ்டேடலு. நான் பாயிண்ட் செவன் தான் எதிர்பார்த்துருந்தேன் ஓப்பனிங்கு. பட் நான் நேற்றே சொல்லியிருந்தேன் ஆக்சுவலாக கூட லாஸ்ட் டைம் அப்படி தான் டிகே ஆயிருந்துச்சுன்னு. பட் ஓப்பனிங்லேயே நல்லா டிகே ஆயிருச்சு. ஸோ அதுக்கப்புறமும் ப்ரீமியம் டிகே ஆகிட்டே இருந்துச்சு. பட் கடைசியில் தான் மார்க்கெட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி வந்துருச்சு. ஆல்மோஸ்ட் ஏறி வந்துட்டு கரெக்டாக எதிர்பார்த்த மாதிரி கடைசியில் பாயிண்ட் செவனில் வந்து க்ளோஸ் ஆயிருச்சு. பட் எதுக்கு ஸ்டார்டிங்லேயே மார்க்கெட் ரொம்ப டிகே ஆகிட்டே இருந்துச்சு, அதுக்கப்புறம் நல்லா ஸ்பைக் ஆகி ஸ்பைக் ஆகி ஸ்பைக் ஆகி கடைசியில் நல்லா ஸ்பைக் ஆகி ஏறிடுச்சு. பட் ஏன்னு தெரியல, நிஃப்டிலையும் அப்படி தான் இருந்துச்சு, பேங்க் நிஃப்டிலையும் அப்படி தான் இருந்துச்சு. இனிஷியலாக நல்ல ஒரு டிகே வந்துருச்சு. அதுக்கப்புறம் தான் மார்க்கெட்டு டிகே ரொம்ப டிகே ஆகிட்டோம். ஆக்சுவல் ஈவெண்ட்டே நாளைக்கு தான். ஸோ இதெல்லாம் வந்து ஏஜென்சி நியூஸ் சேனல்லாம் ஜஸ்ட்டு ப்ரிடிக்ட் பண்ணுறது தான். ஸோ எக்ஸிட் போல் அப்படின்ற போது அதுக்கே ரொம்ப டிகே ஆயிருச்சு இனிஷியலாக. பட் லாஸ்ட் டைம் இந்த மாதிரி ஆகலை. ஸோ லாஸ்ட் டைம் வந்து இவ்வளோ பெரிய டிகே வரல. பட் இன்றைக்கி ஒரு நல்ல டிகே இருந்துச்சு. ஸோ நாளைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றது தெரியல. அதே மாதிரி எல்லா இண்டெக்ஸுமே நல்ல ஒரு கேப் டவுன் ஓப்பனிங்கில் ஒரு பர்சன்டேஜ்க்கு மேலே டிகே இருந்துச்சு. லாஸ்ட் வீக் கம்பேர் பண்ணும்போது, சாரி லாஸ்ட் இயர் கம்பேர் பண்ணும்போது டூ தௌசண்ட் நைன்டீனு இந்த வாட்டி கொஞ்சம் டிகே அதிகமாக இருந்துச்சுன்னு தான் சொல்லணும் எக்ஸிட் போலில். அதே மாதிரி லாஸ்ட் இயருக்கு டிகே கம்மியாக இருந்தது காரணம் வந்து மூணு நாள் trading செஷன் இருந்துச்சு, அதனால் கம்மியாக இருந்திருக்கலாம். இன்றைக்கி ஒரே ஒரு நாள் மட்டும்தான் இருக்குது. ஸோ ரிசல்ட்டு ஆக்சுவல் ரிசல்ட்டுக்கு முன்னாடி, ஸோ அதனால் கூட இருக்கலாம். அதே மாதிரி லாஸ்ட் டைம் டெய்லி எக்ஸ்பைரிலாம் கிடையாது, ஒரே ஒரு வீக்லி எக்ஸ்பைரி மட்டும்தான் இருந்துச்சு. ஸோ அதனால் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ அங்கங்கே சின்ன சின்னதாக இருந்துச்சு. ஸோ நான் என்ன பொசிஷன் எடுத்தேன் அப்படின்றத பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட் எடுத்தோடனே நான் எடுத்த பொசிஷனே என்ன அப்படின்னா பேங்க் நிஃப்டியில் வந்து எட்ஜஸ் பை பண்ணிட்டேன், ரெண்டு சைடும் முந்நூறு முந்நூறு பாயிண்ட் தள்ளி ஸ்பாட்டில் இருந்து. அதுக்கப்புறம் பேங்க் எக்ஸை ஷார்ட் பண்ணிட்டேன். பேங்க் நிஃப்டியில் ரெண்டு லாட்டு பை, இதில் ஒரு லாட்டு செல்லு. ஸோ அப்படின்னும் போது டபுள் எட்ஜ் பை வாங்கி வச்சுருந்தேன். இன்கேஸ் மார்க்கெட் ஏதாவது பெருசாக மூவ் ஆயிருச்சுன்னா காசு பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ பட் மார்க்கெட் எதுவும் பெருசாலாம் மூவ் ஆகலை, அங்கேயே படுத்துருச்சு. அதுவும் இல்லாமல் பிரச்சனை என்ன அப்படின்னா, நான் ஸ்டார்டிங்லேயே இந்த பொசிஷன் மார்க்கெட் ஓப்பன் ஆனோடனையும் போட்டேன். ஸோ லாட் சைஸ் அப்படின்னும் போது அஞ்சு லாட் தான் எடுத்திருந்தேன். ஸோ இதில் நூற்றம்பது எடுத்திருந்தேன், இதில் வந்து எழுபத்தஞ்சு எடுத்திருந்தேன். ஸோ இது எழுபத்தஞ்சு அஞ்சு லாட்டு, இதில் பத்து லாட்டு பை பண்ணி வச்சுருந்தேன். பிரச்சனை என்னாச்சு அப்படின்னா, bank Nifty sorry bank X வந்து ஓப்பன் ஆன உடனேயுமே நல்ல ஒரு டிகே ஆக ஆரம்பிச்சிருச்சு. பட் இதுக்கு கூட என்னாச்சுன்னா, பேங்க் நிஃப்டி அதோட வேகமாக இனிஷியலாக டிகே ஆக ஆரம்பிச்சிருச்சு. நான் ஒரு லாட்டு செல் பண்ணிட்டு ரெண்டு லாட்டு பை பண்ணனால எனக்கு நல்ல டிகே வந்துருச்சு. பை லெக்கில் ஆல்மோஸ்ட் நல்லா லாஸ் பண்ணிட்டேன். ஸோ அப்படின்னும் போது இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும், ஆல்மோஸ்ட் ஒரு முப்பதாயிரம் ரூபா கிட்ட நான் லாஸ் பண்ணிட்டேன். ஸோ ஃபஸ்ட் ஹாஃபில் நான் எதிர்பார்த்த மாதிரி இந்த ட்ரேடு ஒர்க் ஆகலை. ஸோ ஒன்றும் பண்ண முடியல. ஸோ லைட்டாக ஸ்டேடலில் மட்டும் ஃபஸ்ட்டு ஃபிஃப்டி நைன் செவன் ஹண்ட்ரடில் போட்டிருந்தேன். அப்படியே கொஞ்சம் ஸ்டேடலில் ஃபிஃப்டி நைன் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு சம்திங் நகர்த்தி வச்சிருந்தேன். சாரி ஃபிஃப்டி நைன் இல்லைன்னு நினைக்கிறேன், something fifty eight fifty eight seven ஹண்ட்ரடில் ஃபிஃப்டி எயிட் கூட கிடையாது, ஃபிஃப்டி செவன் எயிட் ஹண்ட்ரடில் ஃபஸ்ட்டு போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் செவன் ஹண்ட்ரடுக்கு மாற்றினேன்னு நினைக்கிறேன். ஸ்டேடல்ஸ் இதுதான் வச்சிருந்தேன், இதான் ஸ்பாட்டாக இருந்துச்சு காலைல. ஸோ இந்த ரெண்டு இடத்துல வச்சிருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் இந்த பொசிஷன் ஆல்மோஸ்ட் காஸ்ட் டு காஸ்ட்டுக்கு வந்தோடனையும் க்ளோஸ் பண்ணிட்டேன். பட் கடைசியில் வச்சிருந்தேன் அப்படின்னா இந்த பொசிஷன் நல்லா ப்ராஃபிட்டுக்கு வந்திருக்கும். பட் யாருக்கு தெரியும் கடைசியில் பேங்க் நிஃப்டி எப்போ ஸ்பைக் ஆகும் அப்படின்னு. நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, மார்க்கெட்டு என்ன தான் டிகே ஆனாலும் ஐவி அப்படியே ஹோல்டு பண்ணும் ஸ்டார்டிங்லேருந்தே அப்படின்னு நினச்சேன். ஸோ இந்த ஐவியை எப்பயுமே புரிஞ்சிக்கவே முடியாது, எப்போ கிராஷ் ஆகும் எப்போ ஸ்பைக் ஆகும்னு. ஸோ க மார்னிங் கிராஷ் ஆகிடுச்சு, கடைசியில் ஸ்பைக் ஆகிடுச்சு. ஸோ கிராஷ் ஆனனால எனக்கு பெருசாக ஒன்றும் ப்ராஃபிட்டே வரல. ஸோ ஏன்னா நான் ரெண்டு லாட்டு பை பண்ணி வச்சிருந்தனால. ஸோ இந்த பொசிஷன் அந்தளவுக்கு பெட்டராக ஒர்க் அவுட் ஆகலன்னு தான் சொல்லணும், கிளியராக சொல்லணும் அப்படின்னா. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, ஆல்மோஸ்ட்டு இந்த பொசிஷனை க்ளோஸ் பண்ணிட்டு வழக்கம் போல் கால் சைடில் ரேஷியோ எடுத்து வச்சுருந்தேன், புட் சைடில் ஒரு சின்ன ரேஷியோ எடுத்தேன். எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை. ஒர்க் அவுட் ஆகலைன்றதோட நான் ரொம்ப தூரத்தில் ரேஷியோஸ் எடுத்து வச்சுருந்தேன். ஸோ மார்க்கெட் அதுக்கப்புறம் பெரிய மூவ்லாம் வரல. நான் ஒரு ரெண்டு மூணு பர்சன்டேஜ் எதிர்பார்த்தேன், மூவ்ஸ் எதுவும் வரல, க்ளோஸ் பண்ணிட்டேன். பட்டு குவான்டிட்டி ரொம்ப ரொம்ப கம்மி, அதனால் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும், நூற்றம்பது தான் எடுத்திருப்பேன். ஸோ எழுபத்தஞ்சு ரொம்ப குவான் குவான்டிட்டி கம்மியாக எடுத்தனால ஆக்சுவல் பொசிஷனில் ஒன்றும் பெருசாக வரல. ஸோ ஒரு மூவாயிரரூவா, பட் இந்த மூவாயிரரூவாவும் ப்ரோக்கரேஜ்லேயே போய்டும்னு வச்சுக்கலாம். ஸோ ரெண்டாயிரரூவாய்க்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா போயிருச்சுன்னா ஒன்றும் பெரிய ப்ராஃபிட்லாம் ஒன்றும் கிடையாது. So cost to cost break even தான். மோஸ்ட்லி நாளைக்கு மார்க்கெட்டு ரொம்பவே பெரிய மூவ் கொடுக்கலாம், இல்லை பெரிய வாலடைலிட்டி கொடுக்கலாம். வெயிட் பண்ணி பார்த்துட்டு பொறுமையாக எடுங்க, ஏன்னா என்ன வேணால் நடக்கலாம். அதே மாதிரி வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா விக்ஸு ஒரு நல்ல ஒரு கிராஷ் இருந்துச்சு, கடைசியில் ப்ரீமியம் ஸ்பைக் ஆகும்போது அதுவும் சேர்ந்து ஸ்பைக் ஆயிருச்சு. ஸோ ஸோ நாளைக்கு பார்த்து கேர்ஃபுல்லாகவே ட்ரேட் பண்ணுங்கள், எதுவும் பிரச்சனை இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். பட்டு அன்எக்ஸ்பெக்டடு எதுவும் நடக்காமல் இருந்தால் சரி, ஏதாவது அஞ்சு பர்சன்டேஜுக்கு மேலே போனாலே கொஞ்சம் ரிஸ்க் தான் ட்ரேடர்ஸை பொறுத்த வரையும். பட் ப்ரீமியம்ஸ்லாம் ஓரளவுக்கு இருக்குது, இப்போ ஒன்றும் குறைஞ்சிருச்சுன்னுலாம் சொல்ல முடியாது. ஆல்மோஸ்ட் இன்னமும் ஏழ்நூறுவா இருக்குது. நாளைக்கு அப்படின்னா எழுநூறு பாயிண்ட்டு கேப் அப் ஆனாலும் சரி கேப் டவுன் ஆனாலும் ஸ்டில் ஸ்டேடல் செல் பண்ணவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அதுக்கு மேலே எதாவது ஆயிடுச்சு அப்படின்னா ரொம்பவே கஷ்டம். மூணு பர்சன்டேஜுக்கு மேலே மூவ் ஆயிடுச்சு அப்படின்னா நல்ல ஒரு ரிஸ்க் இருக்குது இன்றைக்கி மாதிரி. ஸோ பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.